வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. பாஸ் பண்ணு சார். வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. இன்றைக்கி புதன்கிழமை காலையில் வந்து அண்ணன் வந்து மதுரையில் இருந்தார். மதுரை பக்கத்தில் வருங்க, திருப்பரங்குன்றத்து வந்திருக்காரு பாருங்க.
திருப்பரங்குன்றம்.
முருகரே நேரம் வந்த மாதிரி பாருங்க. எங்கள் ஆஃபீஸுக்கு முருகரே நேரம் வந்த மாதிரி வந்துட்டுருக்காங்க பாருங்க. அண்ணன் வந்து ஒரு கவர்மெண்ட் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு. இந்த வண்டி பாருங்கள், சரியான ஜெயிலோ பாருங்கள். 2012 மணி யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு கெடுக்கிற பாருங்க. செம்ம ரேட்டு. நீங்களாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 3000 ரூபா 3.75 விற்கிற வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் வண்டி. அண்ணன் ஏற்ற உடனே ஒரு 2 ரூபாய்க்கு தனியா, 2.25 தான் தனியாக முன்ன பின்ன பேசி ஏற்று கொடுத்துட்டாரு. ரொம்ப அருமையாக பேசி உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த வண்டி நிறைய பேர்லாம் கேட்டாங்க, யாருக்கு அமையல, அண்ணன் தான் அமைஞ்சுது. எங்கேருந்து வந்ததை சொல்லு பாருங்க.
வணக்கங்க, நாங்கள் திருப்பரங்குன்றம், மதுரை திருப்பரங்குன்றத்துலேருந்து வர்றோம். நான் இந்த வண்டி இந்த அளவுக்கு அண்ணன் எனக்கு முடிச்சு கொடுப்பாருன்னு சத்தியம்னு நான் நினைக்கல. ஆனால் உண்மையிலே கஸ்டமர்கிட்ட எந்த ஒரு ஒளிமறைவு இல்லாமல் நேரடியாகவே அவரும் பேசி என்னையும் பேச விட்டு ரொம்ப நான் எதிர்பார்த்த மாதிரி எனக்கு அமைச்சு எடுத்து கொடுத்தாரு. உண்மையிலே லைஃப்பில் இன்னும் மேல் மேலும் அண்ணன் நல்லா வளரணும், அதுக்கு அந்த ஆண்டவன் துணை இருக்கணும். அதனால் ஆமாம்,
அண்ணா இப்போ போர்டு பேச காமிச்சேன், இன்ஜின் எப்படி இருக்குது, நல்லா நல்லான்னு சொன்னேன்.
நல்லா நான் ஒரு வண்டியை காமிச்சார். ஆனால் அவரே சொல்லிடுவார், நம்மளுக்கு வந்து இந்த வண்டி இல்லை பொருந்தும், இல்லை வேண்டாம் அப்படின்னு அவரே சொல்லிடுவார். அந்த அளவுக்கு ஒரு சுத்தமான மனுஷன், நல்லா இருக்கணும்.
அதுமாதிரி
நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு. எல்லோரும் வாங்க, கண்டிப்பாக பயனடைவீங்க. நம்பி வந்தவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாரு. அதுக்கு ஆமாம், வண்டி ரொம்ப இன்ஜின் சுத்தமாக இருக்குது.
ஏன்னா சிக்கலை தூக்கி தூக்கி காமிச்சேன், புகை ஆயில். ஏன்னா
தூக்கி காமிச்சார், எல்லாமே பக்காவாக செக்கப் பண்ணி காமிச்சார். எல்லாமே தெளிவாக சூப்பராக தரமாக இருக்குது.
இன்ஜினில் ஸ்டிக் ஆயில் அடிக்கு புகை கை வச்சு காமிச்சு எப்படி நினச்சேன்?
புகை வச்சு காமிச்சா ரொம்ப தெளிவாக சூப்பராக நீட்டாக இருக்குது. அதனால் அண்ணனுக்கு தான் கோடான கோடி நன்றி.
சரி சார், ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம், நான் நல்லா இருக்கணும்.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் வந்து ஒரு போர்டு பேஸ்ட்டாக பார்க்க வந்தார். பார்க்க பார்த்தா ஆனால் அது இன்ஜின் கொஞ்சம் கம்மி ஜாஸ்திக்குதுண்ணா வானாண்ணா அப்படின்னாடா. அதே மாதிரி ஃபேமிலி எவ்வளோ பேசுன்னு கேட்டாக்கா நாங்கள் ஒரு 12-13 பேர் இருக்குண்ணா, அப்போ பெரிய வண்டி எடுத்துக்கண்ணா அப்படின்னா சரி பெரிய வண்டி எடுத்துனாரு. அந்த ரேட்டுக்கு இது எடுத்து கொடுத்துட்டு பாருங்க. நல்லா இருக்கணும். உண்மையாக சொல்ல பாருங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. இவர் வந்து அவங்க பையன் எங்கேருந்து சொல்லுவாங்க எங்கே
நான் திருப்பரங்குன்றத்துலேருந்து வரேன். நாங்கள் 3 வருஷமாக அண்ணனை பார்த்துட்டு தான் இருக்கோம், ஃபாலோ பண்ணிட்டுருக்கோம்.
ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம்.
அப்பா சொல்லுவார், எடுத்தால் அண்ணன்ட்ட தான் கார் எடுக்கணும் செய்யணும் அப்படின்னு. ஸோ அதனால் பார்த்தோம், சரி இங்கே வந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை கூப்பிட்டு வந்து எடுத்துட்டோம். இங்கே நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நன்றி.
பாருங்கள். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எண்ணம் போல் வாழ்க்கை. ரெண்டாவது பார்த்தோன்னா இந்த வண்டிலாம் யார் யாருக்கு வரணும்னு அந்த ஆண்டவன் தீர்மானிக்குது.
கண்டிப்பாக.
உங்களுக்கு நான் மாதிரி சூப்பராக இருந்துச்சு வண்டி, நல்லா இருப்பீங்க. நானா போட்டுக்கலாம்.
மதுரைக்கு போகுது. மதுரைக்கு ஃபேமஸ் மல்லி, நம்ம அண்ணனுக்கு ஃபேமஸ் ஜெயிலோ. சூப்பராக போகுது பாருங்கள் வண்டி.
வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக ஆல்டோ பாருங்க, சரியான வண்டிங்க. வண்டின்னா வண்டி அப்படியேப்பட்ட வண்டி. AC, power steering, power window அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ஹெட்லைட் டூம் மட்டுமே 20,000 ஹெட்லைட் டூம் போட்டிருக்காங்க. வண்டி அழகு. 2027 பேப்பர் கரண்ட்டு. இந்த வண்டிலாம் இந்த உங்கள் ஊர் பக்கம்லாம் மார்க்கெட்டு பார்த்தோன்னா நீங்கள் 2.25 ரூபா விற்கிற வண்டி. அண்ணா ஒன்று எடுத்து ஒன்று என்ன பண்ணார், ஒரு 1.40 பண்ணி கொடுனாரு. ஒரு 5 ரூபா சேர்த்து 1.45 பேசி எடுத்து கொடுத்துட்டேன் பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். இந்த அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திருச்சி பக்கத்தில் திண்டுக்கல், திண்டுக்கல் பக்கத்தில் தேனியாண்ணா, தேனியில் வந்தார்.
தேனி தேனி தேனி
அங்கேருந்து ஓடியா சொல்ல அண்ணான்னு ஓடியா வந்து கட்டி பிடிச்சிட்டாரு. அவர் கட்டி பிடிச்சாலும் இப்போ நான் அவர் பசங்க நான் கட்டி பிடிக்க போவார். அண்ணா என்ன சொல்ல, அந்த வார்த்தை வந்து என்ன தெரியுங்களா, வார்த்தைக்கு வார்த்தை அண்ணே அண்ணேன்றது அந்த வார்த்தை தானே ஒரு நல்லா இருக்கணும். அவங்க பேரப்பள்ளிக்கோசம் போனோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கஷ்டப்பட்டு ஒரு டிரைவர் தான் அவர். எனக்கும் சில ஆசை இருந்து எடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும், எங்கேருந்து வரணும் எங்கேருந்து வரணும். ஒரு ஒரு வார்த்தைக்கும் திருவாசகம் தான் அவர் சொல்கிற வார்த்தைலாம். பேசணும், எங்கேருந்து வர சொல்லணும்ண்ணா
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா. நாங்கள் 550 கிலோமீட்டர் இப்போ வந்திருக்கோம் வைங்களேன். வந்துட்டு நான் 4 மாதம் தம்பி வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு. இப்போ வண்டி எடுக்கணுமே எடுக்கல, தம்பி வந்து நேராக பார்க்கணும்னு சொல்லி வந்தேன். வந்த இடத்துல எனக்கு வண்டி பிடிச்சிக்கிருச்சு, வண்டி எடுத்திருக்கேன். நான் என்ன நினச்சேன் அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் வந்து தம்பிகிட்ட அவங்க என்ன படிச்சுட்டு வண்டி கேட்குறீங்களோ பண்ணி கொடுப்பாப்புல. நீங்கள் நாங்கள் கேட்காம வரலாம்.
கேட்க வரலாம்.
ஞாயிற்றுக்கிழமை 2 மணிக்கு மேலே லீவு. மற்ற நாள் நீங்கள் கேட்காம நேராக உள்ளே வந்துட்டு செட்டில் வந்துட்டு நீங்கள் வந்து எனக்கு வண்டி கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. வண்டி இருக்கான்னு கேட்க வாங்க.
ரைட்டு ரைட்டா
வண்டி இருக்கு வந்து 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 நம்பிக்கை எடுத்துருப்பாங்க. நான் வந்தேன் வந்து ஒரு மணி நேரம் முடிஞ்சுச்சு.
ரைட் ரைட்டா.
தம்பியுடைய நம்பிக்கை தான்.
ஆனால் எத்தனை மாதம் வீடியோ பார்க்குறீங்க நீங்கள்?
நான் ஒரு 4-5 மாதத்தையும் பார்க்குறேன்.
வீடியோ 5 வருஷம்.
ஆமாம் பார்க்குறேன்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
வேறு எங்கேயும் பிடிக்கல, ஃபோன் பண்ண கிடைக்கல, நேராக வந்துட்டேன். தம்பி இருப்பான் வந்தேன், வண்டியை ஷூட் பண்ணேன், எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன்.
எப்படின்னா பணத்தை கண்ணில் காய்ச்சி கொடுத்துருந்தேன் வண்டி நான்.
ஆமாம்,
பணத்தை கண்ணில் காய்ச்சி கொடுத்துட்டு.
பணத்தோடு வாங்க. என்ன வண்டி தேவை இருக்குது தம்பிகிட்ட, என்ன வண்டி நான் நினச்சி வரைக்கும் அது இருக்கும்.
ரைட்ண்ணா ரைட்.
மனசு பிடிச்ச வண்டி இருக்கும், உங்களுக்கு நிறையா இருக்கும், எடுத்துகிட்டு கிளம்பிட்டே இருக்கலாம். நீங்கள்
நம்மளது எங்கே நான் சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுப்பட்டி தாலுகா.
ஆண்டிப்பட்டி தாலுகா. ஆமாம், அதான் இங்கேருந்து 550 கிலோமீட்ரு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா.
ஆண்டுப்பட்டி தாலுகா.
ஆமாம், ஆண்டிப்பட்டிலேருந்து ஒரு 33 கிலோமீட்டர் நான் போனோம். கேரளா பார்டரு.
உங்கள் ஊருக்கு உங்களுக்கு ஃபேமஸ்னால் நாங்கள் இங்கே இது
ஃபேமஸ்ஸு எங்களுக்கு வந்து திராட்சை, முந்திரி, பலாப்பழம், விவசாயம், நெல் கூடுதல், சுற்றுலாத்தலம் கூடுதலாக இருக்குது.
ஆ அது ரைட்ண்ணா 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 ரைட்.
சுருளி அருவி இருக்குது, வைடம் அருவி இருக்குது, கும்பக்கரை அருவி இருக்குது, நிறைய அருவிகள் இருக்குது, சுற்றுலாத்தலம் நிறையா இருக்குது, பார்க்க வேண்டியது.
நாங்கள் எல்லோரும் வரலாமா? நல்லா பார்க்க முடியாது.
வந்தால் ஒரு நாள் முழுக்க பார்த்தா கூட பார்க்க முடியாது. வாங்க சாமி, வரத்தான் சொல்கிறேன். வந்தால் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. உங்கள் நாங்கள் நாள் முடிஞ்சு என்ன பண்ணுவோம் பண்ணி தர்றோம்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
ஓகேவா? ஆமாம், சரி சாமி.
இந்த வார்த்தை தானே, அந்த வார்த்தை தானே நம்மளுக்கு மேலே பிரச்சனை பண்ண. வார்த்தைக்கு வார்த்தைக்கு சாமி சாமின்ற வார்த்தை ரொம்ப தங்கமான குணம். நல்லா இருக்கணும். அண்ணன் பேருண்ணா இந்த தங்கவேலு, தங்கமான மனசை தங்கவேலு சார் அண்ணனை மனசார வாழ்த்துங்க.
தங்கவேல்.
நல்லா இருக்கணும். இதோட பெரிய வண்டி எடுக்கணும். ஒரு இனோவா பெரிய பெரிய வண்டி எடுக்கணும். ஃபேமிலி பேச பெரிய வண்டி எடுக்கணும்.
கண்டிப்பாக எடுப்பேன்.
கண்டிப்பாக எடுப்பீங்க. Thank you. ரெண்டு thank you. பாருங்க, தேனி கம்பம் போது வண்டி சூப்பர் வண்டிங்க. நல்லா இருக்கும் வண்டி, அருமையான வண்டிங்க. நல்ல மனசுக்கு நல்லது அமைஞ்சிச்சு. பணத்தை கண்ணில் காமிச்சாங்க, சூப்பராக பண்ணி கொடுத்துட்டோம் பாருங்க.
பார்த்துண்ணா. ஆ ரைட்ண்ணா. போனா அப்படியே மூவ் பண்ணிண்ணா, அப்படியே மூவ் பண்ணு, மூவ் பண்ணு. சரிண்ணா, பத்ரா பத்ரா. இந்த வண்டி வந்துக்குது சேல்ஸுக்கு. சூப்பர் வண்டி பாருங்க. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா சரியான வண்டி, தரமான வண்டி. 2014 மாடல், 2 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் இருக்குது. சூப்பராக சார் வண்டி. இவர் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். அட்வான்ஸ் பண்ணிட்டு நீங்கள் இந்த வண்டி டெலிவரி எடுக்கிறாரு. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 லட்சத்து 3 லட்ச ரூபா, நான் 3.5 லட்சம்லாம் சொல்லியிருந்தாங்க. எத்தனை ஒரு 2 ரூபா 2.25 ரூபாய்க்கு ஆகுமானாரு. அப்புறம் 2.40 ஆகுமானா முன்ன பின்ன பேசி எடுத்து ஒருத்தன் நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கேருந்து வந்தார் துணி சொல்லுவாப்பா. எங்கேருந்து சொல்லலாம்?
சென்னையிலேருந்து வரேங்க. இது மாதிரி திருச்செந்தூர் முருகன் இதில் வந்து வண்டியை பார்த்தேன், பிடிச்சிச்சு. 2.40 முடிச்சு எடுத்துட்டேங்க.
ஆனால் இப்போ நான் ஓட்டி காத்தேன் எப்படி இருந்துச்சு வண்டியை?
சூப்பராக இருக்குண்ணா.
ஆ சஸ்பென்ஷன் எப்படி இருக்குது?
நல்லா பக்காவாக இருக்குண்ணா.
ஏசி எப்படி இருக்குது?
பக்காவாக இருக்குண்ணா.
எல்லாம் காட்டுது. எல்லாம் வரலாமா நல்ல வண்டி வரத்துக்கு?
எல்லாம் பக்காவாக இருக்கு. வரலாண்ணா, வரலாண்ணா, கண்டிப்பாக வரலாண்ணா.
கண்டி வரலாம்ல.
வரலாண்ணா.
நேரம் எங்கே போகிறீங்கப்பா?
சென்னை தாண்ணா.
கண்டி தானே.
நேராக
நேரம் நேரம் எங்கே போறீங்க?
ஒயின் ஷாப் போகலாம். வண்டி எடுத்த சந்தோஷத்தில்
ஒயின் எங்கள் அண்ணன் வரா அப்போ பேர் அந்த நம்ம ஜனங்க ஒயின் சாப்பிடவே மாட்டாங்க. நேரம் ஒயின் சாப்பிட, நேரம் ஒயின் சாப்பிட.
நேராக ஒயின் ஷாப் தானே.
இந்த சேனலை கமெண்ட் கமெண்ட் சொல்லோட கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்க. ஆல் பெல்ல கிளிக் பண்ணு. நானும் வரத்தவனா
ஆ தாராளமாக வரலாண்ணா. சென்னைக்கு வரணுண்ணா.
வேணாம், இது பட்டத்தில் வேணாம். சென்ட்ரல் காய்டு வண்டி பாருங்கள். சென்னை அம்பத்தூர் போது பாருங்கள். சரியான வண்டி சார். 2014 மாடல், தரமாச்சு. எல்லாருக்கும் லைக், எல்லாருக்கும் அமைஞ்சிடாது இந்த இதெல்லாம். அண்ணனு சூப்பராக அமைஞ்சிச்சு. ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா. சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்கள். இன்றைக்கி ஷாப் வீடியோ போட்டேன். போட்டு கரெக்டாக அரை மணி நேரத்தில் நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து என்ன ஊர்ண்ணா பக்கத்தில் விளாமுத்துல வந்து எடுத்துட்டாங்க பாருங்கள். இந்த SX4 சரியான வண்டி, செம்மையாச்சு. 2014 15 ரிஜிஸ்ட்ரு, இன்சூரன்ஸு, எஃப்சி எல்லாமே கலந்து வண்டி. சீப் அண்ட் பெஸ்ட்டில் எல்லாமே தட்டாங்க. உண்மையாக சொல்கிறேன் பாருங்கள், நல்ல மனசு தான். ஒருத்தர் போய் வண்டி எடுத்துருக்காங்க, அது ரேட்டு ஓராக கொடுத்துட்டாங்க. பெட்ரோல் வண்டி, இடம் வந்து கம்ஃபர்டபுளான்னு சொல்லிட்டு அது பின்னால் நிற்கிது அந்த வண்டி. அந்த வண்டி கொடுத்துட்டு இந்த வண்டி எடுக்கிறாங்க அவங்க. நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கேருந்து வந்தார், எப்போ வந்தார் நல்லா சொல்லுவா பாருங்க. இவங்க ஒன்றும் பணக்காரர் கிடையாது, மேஸ்திரி வேலை செய்கிறவங்க எல்லாருமே. காலில் கூட பாருங்க, ஒன்று சிமெண்ட் கூட கடையில் பேர் எல்லாருக்குமே வந்தாங்க. நேற்று திருத்தணி போயிட்டு வந்தீங்களா நீங்கள்? திருத்தணி போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு வந்து நல்ல வண்டியை கிடைக்கணும்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்தாங்க. என்றைக்கும் முருகர் வந்து என்னையும் கை விட மாட்டாருங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தால் சொல்ல போகிறேன், சொல்லுங்க எங்கேருந்து வர சொல்லலாம்.
நாங்கள் வந்து பெரம்பலூர் மாவட்டம் விளாமுத்தூர் கிராமத்துலேருந்து வரோம். வண்டி ரொம்ப நாளாகவே பார்த்துட்ருக்கோம். ஒரு ஒரு வருஷமாகவே அண்ணா ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். ஒரு வண்டி வாங்கணுங்கிறதுக்காகவே இன்றைக்கி வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு அப்படியே கையோடு வந்துட்டோம். வந்த வாக்கில் இன்றைக்கி நல்ல வண்டியாகவே அமைஞ்சிருச்சு. டீசல் வேரியன்ட்டு தான், நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டாங்க.
அண்ணா இப்போ நான் ஓட்டி காமிச்சு எப்படி வண்டியை?
வண்டி சூப்பராக ஓட்டுனாங்கண்ணே, நல்லா இருந்துச்சுண்ணே.
நல்லா ஏசியில் எப்படி இருக்குதா?
நல்லா ஃபாஸ்ட்டாக ஓட்டி காட்டினாங்க, நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்குது.
ஏசிலாம் நல்லா கூலிங்காக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது.
எல்லாம்
வண்டிலாம் நல்லா இருக்குது. கரெக்டாக பேசி வாங்கி கொடுத்துட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. தாராளமாக கொஞ்சம் பார்த்து பேசி வாங்கி கொடுத்துட்டாங்க. நல்ல ரேட்டுக்கு மனசு பிடிச்ச மாதிரியே வாங்கி கொடுத்துட்டாங்க.
எல்லாரும் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கா? எல்லாரும் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
எல்லாரும்.
தாராளமாக வாங்கண்ணே, தாராளமாக வாங்க.
நேரம்
நான் இங்கேயே 2-3 தடவை வந்துட்டேன். நீங்களும் வாங்க, தாராளமாக வாங்க, வந்து வாங்கிக்கிங்க.
இது ஹைலைட்டே வந்து இந்த வண்டி வாங்கிறதுக்கு காரணம் வந்து அவரு. இந்த வண்டி வந்து நம்ம மலையாளி அவர் தான், பெரிய மலையாளி. சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுண்ணா? சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுண்ணா?
பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து வரோம் நாங்கள்.
வேணும்னு வந்து பார்த்து எடுத்துங்க, நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. எல்லாம் கஷ்டப்படுற ஃபேமிலி தான். எல்லோரும் வாங்க, கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டுங்க. கண்டிப்பாக எல்லோரும் கார் உண்டு. ஆனால் வீட்டில் கட்டிங்களா நீங்கள்? எல்லாம் வீட்டில் கட்டிங்களா? ரைட்ண்ணா ரைட்ண்ணா. விட்டா இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அத்தையும் சேர்த்து எடு, இதையும் சேர்த்து எடுக்காத. ஹை, கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேன் அது. அரோகரா. வேணாம் வேணாம் வேணாம், எல்லாம் சுற்றி அப்படியே சுற்றி காட்டுமா பாருங்க. கரெக்டாக 6 மணிக்கு வந்த செம்ம தரிசனம், அருமையான தரிசனம். எல்லாரும் உங்களாம் சேர்த்து வேண்டிக்கினேன், நல்லா இருக்கணும்னு. நல்லா இருப்போம். ஒரு பயிர் கூட இல்லை.